சாவியை வாங்கிக் கொள்ளும் விஜயின் தாத்தா. விஜய் பேசும் அந்த கடைசி நொடிகள். விஜய் எப்போதான் பேசுவாங்க என்று எதிர்பார்த்திருந்த ரசிகர்களுக்கு விஜய் காவேரியுடன் பேச வரும்பொழுது காவேரியின் தங்கை குறுக்கே வந்து விடுவார். அப்படியே விஜய் நான் போயிட்டு வரேன் தாத்தான்னு சொல்லும்போது விஜய் எதுவுமே பேசாமல் நின்று கொண்டிருப்பார். இதை பார்த்தா தாத்தா ஏன்டா போகாதேன்னு சொல்லுடா சொல்லுடான்னு கத்துவார். ஆனால் விஜய் எதையுமே கண்டுக்காமல் மனதில் இருக்கும் காதலை மட்டும் நினைத்து கொண்டு விஜய் அப்படியே நிற்பார். காவேரி கிளம்பி சென்று விடுவார். காரில் கிளம்பும் அந்த காட்சி தான் உங்களுக்காக.
உன்னை கூப்பிட்டு வர சொல்லுச்சு. சும்மா இருக்காங்கக்கா, வா.
தாத்தா.
டேய் விஜய், போகாதேன்னு சொல்றா, போகாதேன்னு சொல்லுடா, சொல்றா விஜய்.
போறதுன்னு முடிவு பண்ணிட்டு தானே தாத்தா வந்திருக்கா. போட்டும்.
பேசி என்ன கொன்னுட்டல, ஒரு வார்த்தையில என்ன கொன்னுட்டல.